ஓம் காளியேஷ வித்மஹே சம்சன் வாசனஜ தீமஹி தன்னோ காலி பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத். ஓம் நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். ஜோதி நண்பர்களுக்கு வணக்கம். ஒருவர் மிகப்பெரிய கோடீஸ்வரர் ஆகணும், நிறைய அப்பார்ட்மெண்ட்களை கட்டி வாடகைக்கு விடணும், நிறைய ஃபாரின் கண்ட்ரிஸ் ட்ராவல் பண்ணணும், நிறைய விமான பயணம் கப்பல் பயணம் பண்ணணும், சொந்தமாக நிறைய கார் நிறைய வண்டி வாகனங்கள் வச்சுருக்கணும் அப்படின்னா ஒருவருக்கு என்ன விதமான ரேகை இருக்கணும். அதே போல் ஒருவர் ஆன்மீகத்தில் சிறந்த நாட்டம் இருக்கணும் அப்படின்னா அவருக்கு என்ன விதமான ரேகைகள் இருக்கணும் அப்படின்னு பற்றி தான் இந்த வீடியோவில் தெள்ள தெளிவாக பார்க்க இருக்கின்றோம். படத்தில் பார்த்தீங்கன்னா இவருக்கு நீண்ட விதிரேகை சனிமேட்டினுடைய அடியில் போயிட்டு முடித்து, அதாவது சனிவரல்னு சொல்லக்கூடிய நடுவிரல் நடுவிரல் அடியில் இருக்கக்கூடிய சனிமேட்டில் நீண்ட விதிரேகை முடிஞ்சு அங்கே திரிசூல குறியும் ஃபார்ம் ஆகிருக்கு பாருங்கள். இது அதி அற்புதமான ஜீவன ரேகை. இது மாதிரி நீண்ட ஜீவன ரேகை அமைப்பற்றவங்க மிகப்பெரிய தொழில் அதிபராக ஆவாங்க, செல்வ செழிப்பாக வாழ்வாங்க. அதே போல் அடிஷ்னலாக இன்னொரு நீண்ட சூரிய ரேகை இந்த விதிரேகை பக்கத்திலே போகுது பாருங்கள். இதுவும் ஒரு மிக சிறப்பான தன கடாட்சத்தை குறிக்கூடிய ரேகை. அதாவது ஆயுள் ரேகையினுடைய அடிப்பகுதியிலிருந்து, அதாவது சுக்கிரமத்தினுடைய அடிப்பகுதி மற்றும் ஆயுள் ரேகையினுடைய அடிப்பகுதியிலிருந்து ஒரு நீண்ட சூரிய ரேகை மோதிரவர்களுடைய அடிப்பகுதி வரைக்கும் சென்றடையுது பாருங்கள். இது மிக சிறப்பான தன யோகத்தை தரும், செல்வம் செல்வாக்கு அந்தஸ்தை தரும், பிரபலத்தை தரும், அதிகாரமிக்க பொறுப்பு பதவி, அரசியல் பதவி, அரசாங்க பதவி, ஒரு தனியார் துறையில் பெரிய பெரிய போஸ்டிங் தரக்கூடிய ஒரு உன்னதமான அமைப்பு இது. அதே போல் விதிரேகை அப்படின்ற ஜீவன ரேகைக்கு மேலவே சிறப்பான ஃபிஷ் சிம்பல் ப்ளூ கலரில் மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்கள். இது போன்ற அமைப்பு இருந்தால் திடீர் அதிர்ஷ்டம். ஏன்னா நம்ம தொழில் செஞ்சால் மட்டும் போதாது, தொழிலில் லாபம் வேணும். லாபம்னா நூறுரூவா போட்டு நூற்றி பத்து ரூபா, நூற்றி இருபது ரூபா, ஒரு இருபது ரூபா முப்பது ரூபா எடுக்கிறது மாத்திரம் லாபம் இல்லை. எதிர்பாராத அளவுக்கு பெரிய அளவில் லாபம் வரணும். அது மாதிரி தொழில் ரேகை மேலே இது மாதிரி ப்ளூ கலரில் போட்டிருக்குல்ல ஃபிஷ் சிம்பல், இந்த அமைப்பு ரேகை இருந்ததுன்னா அவங்க நூறு ரூபாய்க்கு முதலீடு போட்டு ஒரு சின்ன தொழிலை ஸ்டார்ட் பண்ணியிருந்தாலும் அவங்களுக்கு மிகப்பெரிய அளவில் ஆர்டர் கிடைக்கும். நூறு ரூபாய்க்கு முதல் போட்டு அவங்களுக்கு பத்தாயிரம் லாபம் கிடைக்கும். அது மாதிரி ஒரு அமைப்புடைய ஒரு மிக சிறப்பான தொழில் யோகம் உள்ள அமைப்பு இது. இது வந்து அதிர்ஷ்ட ரேகை. ஃபிஷ் சிம்பல் எங்கே இருக்கோ அந்த இடத்தின் மூலமாக மிகப்பெரிய யோகத்தை அந்த ஃபிஷ் சிம்பல் தரும். இங்கே வந்து விதிரேகை மேலே அந்த ஃபிஷ் சிம்பல் இருக்கிறதால செய்தொழிலில் மிகப்பெரிய யோகத்தை தரும். சுக்கிரமேட்டில் ஃபிஷ் சிம்பல் இருந்ததுன்னா பெண்ணால், திருமணத்தால், மாமனார் மாமியாரால் பெரிய சொத்து சேர்க்கை தரும். சூரியமேட்டில் ஃபிஷ் சிம்பல் இருந்ததுன்னா அரசியல், அரசாங்கம், அதிகாரமிக்க பொறுப்பு பதவியை தரும்.
இந்த சுண்டு விரலுக்கு கீழே இருக்கிற புதன் மேட்டில் இருந்ததுன்னா நல்ல கல்வி அறிவு, கல்வியில் பிஹெச்டி பண்ணுறது, கல்வியை டிபெண்ட் பண்ணி இப்போ நிர்மலா சீதாராமன் ஒருத்தவங்க இருக்காங்க இந்தியாவுடைய நிதி அமைச்சராக. அவங்க வந்து மிக சிறந்த கல்வியாளர். அவங்களுடைய எஜுகேஷன் தான் பேசிக்கு, ஓகேங்களா? ஸோ அதை பேஸ் பண்ணி தான் அவங்களுக்கு எலெக்ஷன்லேயே நிற்காமல் அமைச்சர் பதவி தந்திருக்காங்க. அதுபோல் கல்வி பேஸ் பண்ண தொழில்களால் யோகத்தை இந்த ஃபிஷ் சிம்பிள் தரும். ஸோ ஃபிஷ் சிம்பிள் எங்கெங்கே இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நற்பலனை தரும். நீண்ட புதன் ரேகை மிக சிறப்பான வியாபார யுக்தியையும் நல்ல புத்திசாலித்தனத்தையும் கால்குலேஷன் மைண்டையும் தரும். இவங்க இந்த உலகத்துக்கே வழிகாட்டியாக திகழ்வாங்க. நிறைய பேருக்கு இப்படி போகணும், இப்படி பண்ணணும், இந்த கோர்ஸ் எடுத்து படிக்கணும், இந்த பாதையை இந்த கேரியரை சூஸ் பண்ணால் பெரிய அளவில் பிஸ்னஸில் ஜெயிக்கலாம் அப்படின்னு இந்த உலகத்துக்கே ஒரு வழிகாட்டியாக திகழக்கூடிய அமைப்பு தான் இந்த நீண்ட தொழில் ரேகை, வியாபார ரேகை அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கலாம். உள்ளங்கையில் மணி ட்ரையாங்கிள் இருந்து சிறந்த செல்வ செழிப்பான வாழ்க்கையுடையவர் இவர் அப்படின்னும் இங்கே காமிக்குது. அதே போல் சூரிய மேட்டுக்கு கீழே, மோதிரவிரலுக்கு கீழே இருக்கிற சூரிய மேட்டில் அல்ல சூரிய மேட்டுக்கு கீழே மிகப்பெரிய டைமண்ட் ஷேப் ஃபார்ம் ஆகிருக்கு பாருங்கள். இது வந்து ஏக்கர் கணக்கில் நிலம், ஏக்கர் கணக்கில் வீடு, மனை, வாகனம், சொத்து சேர்க்கை அப்படின்னு பல விதமான யோகத்தை லாபத்தை சேர்க்கக்கூடிய மிக சிறந்த அற்புதமான அமைப்பு தான் இந்த டைமண்ட் ஷேப்.
அடிஷ்னலாக குரு வளையம்.
இருந்தால் ஆன்மீகத்தில் தொண்டாற்றக்கூடிய ஒரு அற்புதமான ஆன்மீக மனிதராக, கடவுளுடைய பற்றாளராக, இறைப்பணியில் ஈடுபடுத்தி பல பேருக்கு பொது சேவை செய்யக்கூடிய அமைப்பை உடையவர் இவர் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. ஆயில் ரேக்கு பக்கத்தில் ஒரு சிஸ்டர் லைட் செல்வாக்கு குறிக்கக்கூடிய ரேகை ஒயிட்டில் போட்டுருங்க பாருங்கள். இது வந்து என்னென்னா பாதியிலே செல்வாக்கு வந்து பாதியிலே போயிடும். ஆள் அடிமை சப்போர்ட்டு அப்படின்னா வந்து பாதியிலே வந்து அவங்க பாதியிலே பிரிஞ்சு போய்டும். ஏதோ ஒரு சில பேர் வந்து அவரை சப்போர்ட் பண்ணுவாங்க, ஒரு குரூப் வந்து அவரை சப்போர்ட் பண்ணும். அப்புறம் இவர்கிட்ட சண்டை போட்டுட்டு கோச்சிட்டு இவரை விட்டு பிரிஞ்சு போயிடுவாங்க. அது மாதிரி அமைப்பு தான் இந்த பாதியில் உருவாகி பாதியிலே முடிவடையக்கூடிய இந்த செல்வாக்கு ரேகை சொல்லுது. அதே போல் குருமேட்டுக்கு சனிமேட்டுக்கு நடுவில் திரிசூல குறி ஸ்ட்ராங்காக ஃபார்ம் ஆகிருக்கு. சூரியமேட்டுக்கு கீழே ஒரு மிகப்பெரிய டைமண்ட் ஷேப் உருவாகிருக்கு. இது போன்ற அமைப்பு இருந்ததுன்னா அவங்களுக்கு கணக்கில் வராத சொத்துக்கள் நிறைய இருக்கும். எத்தனை இடத்துல நிலம் இருக்குது, எத்தனை இடத்துல வீடு இருக்குன்னு அவங்களுக்கே தெரியாது, கணக்கு தெரியாது. அவங்களுக்கு இத்தனை சொத்துன்னு சொல்லிட்டு நினச்சிருப்பாங்க. கடைசியில் பார்த்தா அட திருவண்ணாமலை இருக்கிற அந்த தேட்டரும் நம்ம தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எதுக்கு சொல்கிறேன்னா, எண்ணிலடங்கா கணக்கில் அடங்கா சொத்துக்கள் உள்ள ஒரு அதி அற்புதமான அமைப்பு தான் இந்த அமைப்பு. சுக்கிரமேட்டில் இருக்கக்கூடிய இந்த செங்குத்து ரேகைகள் என்ன சொல்லுதுன்னா, இவருக்கு நிறைய ரிலேஷன்ஷிப் இருக்கும். ஆனால் இருந்தால் நிறைய கேர்ள் ஃப்ரெண்டு இருப்பாங்க. பெண்ணாக இருந்தால் நிறைய ரிலேஷன்ஷிப் இருக்கும், அதாவது ஒன்றுக்கு மேற்பட்ட ரிலேஷன்ஷிப் இருக்கும் அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அதே போல் கைகளில் மேல் நோக்கு ரேகை இருந்தால் அந்த ரிலேஷன்ஷிப் மூலமாக உங்களுக்கு லாபம் வரும். அது தொழிலாக இருந்தாலும் சரி, ரிலேஷன்ஷிப்பாக இருந்தாலும் சரி, ஒரு செய்யக்கூடிய வேலையாக இருந்தாலும் சரி, அதன் மூலமாக உங்களுக்கு ஒரு லாபம் வரும் மேல் நோக்கு ரேகையாக இருந்தால். அது குறுக்கு ரேகையாக இருந்தால், படுக்கை ரேகையாக இருந்தால், ஹரிசான்டல் ரேகையாக இருந்தால் செய்யக்கூடிய தொழிலால், ரிலேஷன்ஷிப்பால் அல்லது நம்ம ஆக்டிவிட்டீஸால் நஷ்டம் வரும், அலைச்சல் வரும், செலவு வரும் அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அதே போல் சுண்டு விரல் ரொம்ப குட்டையாக இருக்கக்கூடாது. சுண்டு விரல் ரொம்ப குட்டையாக இருந்தால் அவங்களுக்கு கொஞ்சம் புரிஞ்சு கொள்ளக்கூடிய சக்தி கம்மியாக இருக்கும். அவங்களுக்கு எவ்வளோ தான் பணம் இருந்தாலும், எவ்வளோ தான் வசதி படுத்தவங்களாக இருந்தாலும், சில பேர்லாம் மிகப்பெரிய அரசியல் தலைவர்னு சொல்கிறாங்க. ஆனால் மேடையில் என்ன பெப்ப பெ பெப்பன்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி சொல்லி காமெடி பண்ணிட்டு உட்காந்துருக்காங்க. உதாரணத்துக்கு சொல்லலாம், இந்த ஓபிஎஸ், இபிஎஸ், இன்னும் சில பேர்லாம் இருக்காங்க. அவங்களாம் பேசும்போது பெப்ப பெப்பன்னு சொல்லிட்டு திணறாங்க. அதுவே இவர் வந்து இந்த புதிய தலைவர், நேற்று வந்து தலைவராக இருந்தாலும் இந்த அண்ணாமலை, பிஜேபி சேர்ந்த இது மாதிரி அண்ணாமலை மாதிரி ஆளுங்கள்லாம் வந்து சூப்பராக பேசுகிறாங்க. ஸோ எதுக்கு நான் சொல்கிறேன்னா, பெரிய பெரிய பதவிகளுக்கு சிஎம் பதவியில் இருந்தவங்களே சரியாக பேச முடியாமல் திணறாங்க. புதுசாக வந்தவங்களே சூப்பர் சூப்பராக பேசிட்டு போகிறாங்க. ஆக மொத்தத்தில் இந்த சுண்டு விரல் வந்து சின்னதாக இருந்தால் அவங்க கொஞ்சம் டேலண்ட் கம்மியானவங்களாக இருக்காங்க. பெரிய பேச்சாற்றலாம் இருக்காது, அவங்களுக்கு லக்கால் வந்தவங்களாக இருப்பாங்க, அதிர்ஷ்டத்தால் ஜெயிக்கிறவங்களாக இருக்காங்க அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே இருக்க ரெட் கலர் பட்டன் ப்ரெஸ் பண்ணி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் ரெகுலராக அப்டேட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களை வந்துடுறேன். நன்றி நண்பர்களே.